அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது நல்லதே கற்றுக்கொள்வோமே, அதற்கான உதாரண கதை பார்க்கலாமா? கிராமம் ஒன்றிற்கு வயதான துறவி ஒருவர் வந்தாராம். சில இளைஞர்கள் அவரிடம் சென்று ஆசி பெற வந்தனர். அதில் ஒருவன், சுவாமி, தங்களின் குருநாதர் யார் என கேட்டான். எனக்கு பல குருநாதர்கள் உண்டு, அவர்களை பற்றி சொல்ல நேரம் போதாது. முத்துக்கள் போல நல்வழி காட்டிய மூவரை பற்றி மட்டும் சொல்கின்றேன், கேளுங்கள் என்று. என் முதல் குருநாதர் ஒரு திருடன். பாலைவனம் வழியாக போய்க் கொண்டிருந்த நான் வழி தவறி ஒரு கிராமத்திற்குள் நுழைந்தேன். நள்ளிரவில் ஊரே தூங்கிக் கொண்டிருந்தது. அந்த சமயம் ஆள் இல்லாத ஒரு வீட்டின் வாசலில் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். அவனிடம் சென்று, வழி தவறி இங்கு வந்து விட்டேன், இன்று இரவு மட்டும் உன்னுடன் தங்கலாமா என கேட்டேன். அதற்கவன், ஒரு திருடனுடன் தங்க முடியும் என கருதினால் நீங்கள் என்னுடன் தங்கலாம் என்றான். அன்று ஒரு நாள் மட்டுமல்ல, அவனுடன் ஒரு மாதம் தங்கியிருந்தேன். தினமும் இரவில் நான் திருட செல்கின்றேன், நீங்கள் நிம்மதியாக தூங்குங்கள் என்று சொல்லி புறப்படுவான். மறுநாள் காலையில் ஏதாவது பொருள் உனக்கு கிடைத்ததா என நான் கேட்பேன். அதற்கு அவன், போதுமான அளவு கிடைக்கவில்லை, ஆனாலும் என் முயற்சியை நான் கைவிட மாட்டேன் என்றான். ஆனால் அந்த திருடனுடைய விடாமுயற்சி தான் எனக்கு தூண்டுகோலாக இங்கு அமைய பெற்றது. சரி, இரண்டாவது குருநாதர் யார் தெரியுமா? ஒரு நாய். அதனுடன் கிடைத்த அனுபவத்தையும் சொல்கின்றேன், கேளுங்கள். ஒரு நாள் மதியம் மிக தாகமாக இருந்தது. நீரோடையை தேடி சென்றேன். ஒரு நாயும் என்னை பின்தொடர்ந்தது. சரி, அதற்கும் தாகம் போலிருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டேன். ஓடை நீரை பார்த்ததும் அதில் அந்த தண்ணீரில் அதன் நிழல் பிரதிபலித்தது. அதை கண்டதும் பயந்தது. தன் சொந்த உருவத்தை கண்டு குரைத்தது. திரும்பி பின்னோக்கி ஓடியது அந்த நாய். ஆனாலும் தாகம் எடுக்கவே மறுபடியும் திரும்பி வந்தது. ஓரிரு முயறி முயற்சித்த பின் கடைசியாக நீருக்குள் குதித்தது. தாகம் தீர தண்ணீர் குடித்தது. இதை பார்த்ததும் ஒரு உண்மை எனக்கு புரிந்தது. ஒரு செயலில் ஈடுபடும் முன் பயம் குறுக்கிட்டாலும் அதில் துணிவுடன் இறங்க வேண்டும் என்பதுதான். சரி, என் மூன்றாவது குருநாதர் யார் தெரியுமா? ஒரு சிறு குழந்தை. கையில் எரியும் தீபம் ஒன்றுடன் குழந்தை ஒன்றை கண்டேன். நான் வேடிக்கையாக கேட்டேன், இந்த தீபத்தை நீயா ஏற்றினாய் குழந்தாய் என்று. அதற்கு அந்த குழந்தையும் ஆமாம் என்று தலையசைத்தது. சரி, இந்த தீபத்திற்கு வெளிச்சம் எங்கிருந்து வந்தது என உன்னால காட்ட முடியுமா என்று நான் கேட்டேன். அதற்கு அந்த குழந்தை சிரித்து கொண்டே தீபத்தை அணைத்து விட்டு, இப்பொழுது வெளிச்சம் எங்கு போனது என உங்களால காட்ட முடியுமா என்று கேட்டது. ஒரு நொடியில் என் ஆணவம் அழிந்தது. சந்திக்கும் ஒவ்வொருவரும் நமக்கு குருநாதர்கள் தான். உலகில் யாரும் தாழ்ந்தவர்கள் அல்ல.
மற்றவர்களிடம் உள்ள நல்லதை கற்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருந்தால் போதும், நல்லதை கற்றுக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.